Nagapattinam மாவட்டம் திருமருகலை அடுத்த திருப்புகலூரில் அமைந்துள்ள வேளாக்குறிச்சி ஆதீனம் அருளாட்சிக்குட்பட்ட கருந்தாள் குழலி அம்பாள் அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. குடமுழுக்கு பெருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் எட்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் முடிவுற்றதை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார்கள் புனித நீர் கடங்களை கோவிலை சுற்றி கோபுரத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து திமுக அரசு பொறுப்பேற்று மூவாயிரமாவது கும்பாபிஷேக விழாவை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ராஜகோபுரம் உள்ளிட்ட மூலஸ்தானத்திற்கு சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க பன்னீர் திருமறைகள் தமிழில் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழாவை வெகு விமர்சையாக நடத்தினர். பின்னர் பக்தர்கள் மேல் ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தமிழக அரசு பொறுப்பேற்றது முதல் திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவில் மூவாயிரமாவது குடமுழுக்கு பெருவிழா என்பதால் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் மற்றும் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்காலை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேஜசேந்திரமவர்தசாயாபிஷிஞ்சாமி தேவஸ்ய த்வா சவிதுः பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याம்.
देवस्य त्वा सवितुः अश्विनोर्बाहुभ्यां ओष्णो हस्ताभ्याम् इन्द्रस्येन्द्रियेण सयैयसेवनायाभिषिञ्चामि।
வணக்கத்திற்குரிய பெரியோர்களும் சான்றோர்களும் இங்கே திரளாக
உபகாரம் நிவேதயாமி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய இந்திரஸ்யேந்திரியேண சயையசேவனாயாபிஷிஞ்சாமி.
வணக்கத்திற்குரிய பெரியோர்களும் சான்றோர்களும் இங்கே திரளாக நின்று கும்பாபிஷேகம்.
சுரே யுவாசவாசாः பரிவீத ஆகாத் ஜகாஜத்ரிகால நிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேய நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா
ஹரஹர நம பார்வதி பதஜே.
கையை
காவாய் பதஜே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் நேற்றைய தினம் திருச்சி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து முதல் நிகழ்வாக ஸ்ரீரங்கத்தில் பக்தர்கள் தங்கும் விடுதியும், அதைத் தொடர்ந்து திருவானைக்காவலில் ஜம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் கள ஆய்வினை மேற்கொண்டு யானை பராமரிப்பு, திருத்தேர் பராமரிப்பு, குளம் பராமரிப்பு போன்ற பணிகளை ஒருங்கிணைந்து ஆய்வு செய்தோம். அதைத் தொடர்ந்து திருச்சி அந்தநல்லூர் அந்தநல்லூரில் ஆய்வாளர் கட்டிடத்தை திறந்து வைத்தோம். அதைத் தொடர்ந்து பழூர் திருவரங்க வட்டத்தில் அமைந்திருக்கின்ற விஸ்வநாதசாமி திருக்கோயிலில் அன்னதான கூடத்தை திறந்து வைத்தோம். அதைத் தொடர்ந்து பிச்சாண்டவர் திருக்கோயிலில் பசுக்கள் காப்பகத்தை திறந்து வைத்தோம். அதைத் தொடர்ந்து லிவனேஸ்வரர் திருக்கோயிலில் செயல் அலுவலர்கள் கட்டிடத்தை திறந்து வைத்தோம். அதைத் தொடர்ந்து இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆறு திருக்கோயிலுடைய கோபுரங்கள் ஒளிரூட்டப்படும் என்று அறிவித்திருந்தோம். அந்த வகையில் நேற்றைக்கு திருச்சி சமயபுரத்தில் ஏழுநிலை ராஜகோபுரங்களும் அதையொட்டியுள்ள நாலு கோ நான்கு கோபுரங்களும் பிரகாரங்களும் ஒளிரூட்டும் நிகழ்ச்சியை அந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் நானும் எங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையாளர்கள் அன்பிற்கினிய கல்யாணி போன்றவர்களும் பங்கேற்று சிறப்போடு அந்த நிகழ்வை கோபுரங்களுக்கு ஒளி ஒளிரூட்டுகின்ற மின்விளக்கு வசதியை தொடங்கி வைத்தோம். அதை தொடர்ந்து இன்றைக்கு நட்சத்திர மரங்களை நடுகின்ற நிகழ்வை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம். இதுவும் சட்டமன்ற அறிவிப்பு. பத்து திருக்கோயில்களில் இந்த நட்சத்திர மரங்களை நடுவதென்று அறிவித்திருந்தோம். அதில் ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய உடனுறை நீலாய தாட்சாயணி அம்மன் திருக்கோயிலில் அந்த பணியை துவக்கி வைத்தோம். அந்த பணியை தொடர்ந்து அக்னீஸ்வரர் திருக்கோயிலுக்கு மூவாயிரமாவது குடமுழுக்கு நிகழ்விலே இன்றைக்கு பங்கேற்றதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மூவாயிரம் ஆண்டு திருக்கோயில் என்பது பல்வேறு தரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பால், நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தால், ஆதீனங்கள் ஒத்துழைப்பால், பக்தர்களின் ஒத்துழைப்பால், அதே போல் உபயதாரர்களுடைய ஒத்துழைப்பால், இதற்கெல்லாம் மேலாக இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தால் ஆன்மீகம் போற்றப்படாது என்று கூறியவர்களுடைய கூற்றை அடித்து சுக்குநூறாக்குகின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு அளித்த சுதந்திரத்தின் காரணமாக இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டு திருக்கோயிலை இன்றைய தினம் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் பங்கேற்றதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த குடமுழுக்கு நிகழ்விலே இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும், இந்த மாவட்டத்துடைய செயலாளர் மீன்வள வாரியத்துடைய தலைவர் கௌதம் அவர்களும், இந்து சமய அறநிலையத்துடைய மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர்கள், அதே போல் இந்த திருக்கோயிலுடைய ஆதீனம் அவர்களும் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பு சேர்த்ததற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கின்றோம். தடைகள் பல உண்டென்றால் அதை தகர்த்தெறியும் தினந்தோள்கள் இந்த ஆட்சிக்கு மதிநுட்பத்தோடு உண்டு என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டு மூவாயிரமாவது குடமுழுக்கு இந்த ஆலயத்திலே வெற்றிகரமாக நடந்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து குடமுழுக்குகள் அதிகப்படியாக நடக்கின்ற ஆட்சி என்பதற்கு உதாரணமாக நாளைய தினம் இருபத்தி நாலு திருக்கோயில்களிலே குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இருபத்தி எட்டாம் தேதி எழுபத்தி நாலு திருக்கோயிலே குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த மூவாயிரத்தை கடந்து மூவாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடக்கின்ற வகையில் எங்களுடைய பணி அமையும், தொடரும் என்பதை அன்பர்கள், ஆதீனங்கள், அர்ச்சகர் பெருமக்கள், துறை சார்ந்த எங்களுடைய செயலாளர் மணிவாசகம், துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள், துறையினுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி திருமகள், அதே போல் ஹரிப்பிரியா, நம்முடைய துறையினுடைய இணை ஆணையாளர்கள், கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய கவிதா, அதே போல் வான்மதி, ஜெயராமன் போன்றவர்கள் துணையோடு இந்த பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளுகிறோம். தமிழ் புலவர் ஒழுக்கத்தையும் அறத்தையும் போதித்த துளசியாப்பட்டினத்தில் அமைந்திருக்கின்ற ஔவையார் மண்டபத்தை முழு பொலிவு பெற வைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையிலே பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த ஔவையார் மண்டபம் கட்டுகின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தற்போது நான் ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றேன். இப்படி ஔவையாருக்கு, திருவள்ளூருக்கு, சேக்கிழாருக்கு, ஆன்றோர் பெருமக்களுக்கு, அங்காங்கே ஜீவ சமாதி ஆகியிருக்கின்ற சித்தர்களுக்கு, சான்றோர்களுக்கு விழா எடுத்து அவர்களுக்கு பெருமைக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி திகழ்வது. அவர்களை வணங்குகின்ற அனைவரும் இந்த முதல்வரை மனதார பாராட்டுகிறார்கள், புகழ்கிறார்கள். இந்த புகழும் பாராட்டுகளும் துறைக்கு மென்மேலும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அளித்து இது போன்ற நற்பணிகளில் தொடர்ந்து செயலாற்றுவோம்.